உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, rahu ketu peyarchi. இந்த rahu ketu peyarchi ஆகப்பட்டது 2025 மே மாசம் 18ஆம் தேதி இந்த பெயர்ச்சி ஆரம்பிச்சு 2026 டிசம்பர் மாசம் முதல் வாரம் வரைக்கும் இந்த பெயர்ச்சி இருக்கும். இந்த ராகு கேதுவாகப்பட்டது மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. கன்னியில் இருக்கக்கூடிய இந்த ketu பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. இது பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள். ராகு அப்படின்னா யோககாரகன், ketu அப்படின்னா ஞானகாரகன். அப்ப அந்த யோக காரகனான ராகு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வல்லமை படைத்தவர். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய தகுதி அந்த ராகு பகவானுக்கு இருக்குது. அது போக ஒரு விஸ்வரூபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த ராகுக்கு இருக்குது. அந்த ketu பகவான் ஆகப்பட்டது ஞானகாரகன், எதையுமே சுருக்கி கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த ketu பகவான் ஆகப்பட்டது இப்போ கண்ணிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப சிம்மத்துக்கு வந்த கேதுவும் கும்பத்துக்கு வந்த ராகுவும் மீன ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதா முதல் கேள்வி. இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, rahu ketu peyarchi, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் நடக்குது. அந்த மூன்று பெயர்ச்சிகளிலுமே rahu ketu peyarchi தான் மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு ஃபேவரா இருக்குது. அப்போ இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார், விரயஸ்தானத்துல. அப்ப இதுவரைக்கும் அந்த ராகு மீன ராசியிலேயே தன்னுடைய ஜென்மத்திலேயே இருந்து அந்த மீன ராசிக்காரங்களுக்கு கண்ணு தெரியாத அளவுக்கு ஒரு புகை மூட்டத்தை உருவாக்கி அந்த இடத்துல ஒரு இருட்டை உருவாக்கி எந்த முடிவும் எடுக்க முடியாம எந்த பாதையில போறோம்னு அவங்களுக்கு தெரியாமல் பல குழப்பங்களை கொடுத்து ஒரு நிதானம் இல்லாமல் அவங்க என்ன விஷயம் செய்யறோம், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற விஷயத்துல நல்ல தெளிவில்லாமல் இன்னைக்கு வரைக்கும் இருந்தாங்க. இப்ப அந்த ராகு பகவான் ஆப்பட்டது மீனத்தை விட்டு விலகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்போ அந்த மீனமாகப்பட்டது அந்த புகை மூட்டத்திலிருந்து வெளியில வந்து அந்த இருட்டிலிருந்து வெளியில வந்து இப்போ வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. அப்போ அந்த ராகு பகவான் வெளியே வந்த உடனே மீன ராசிக்காரங்களுக்கு எந்த வழியில போகணும், நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, நாம் என்ன முடிவு எடுக்கணும், எந்த முடிவை எடுக்கக்கூடாது, யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு, அவங்க போகக்கூடிய ரூட்டு அந்த பாதை கிளியராக இருக்குது. அப்ப இனிமேல் அவங்க போகக்கூடிய ரூட்டு நல்லா இருக்கும். அப்ப இந்த மாதிரி சமயத்துல சனி பகவானும் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த சனி பகவானும் மீனத்துக்குள்ள வந்துட்டாங்க. அப்போ மீன ராசியிலேயே சனி பகவான். அப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு பாரமா தலையில உட்கார்ந்து. அப்ப அந்த பாரமாக உட்காரும் போது நீங்கள் எதையுமே நிறுத்தி நிதானமாக சுய புத்தியோடு ஒரு முறைக்கு 4 முறை யோசனை செய்து எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த பாதையில போகணும், எந்த பாதையில போகக்கூடாது அப்படின்னு ஒரு முறைக்கு 4 முறை நீங்கள் யோசனை செய்து செய்யணும். ஏன்னா அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது இப்ப சனியுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அந்த சனி உங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது எங்க இருக்கிறாரோ அது மாதிரிதான் அவர் செயல்படுவாரு. அப்ப அந்த ராகு பகவான் எங்க இருக்கிறாரு? சனி பகவான் வீட்டுல தான் இருக்கிறாரு. அந்த சனி பகவான் உங்க வீட்டுக்கு வந்துட்டாரு மீனத்துக்கு. அப்போ அந்த ராகு பகவான் சனி மாதிரிதான் செயல்படுவாரு. அப்ப அந்த சனி உங்களுடைய தலை மேலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒன்னும் பயம் இல்லை, கவலை இல்லை. அப்ப அந்த சமயத்துல நீங்கள் நிறுத்தி நிதானமாக ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு குழப்பத்திலிருந்து வெளியில வரணும். ஒரு விஷயத்தை செய்யற மாதிரி இருந்தாலும் ஒரு முறைக்கு 4 முறை யோசனை பண்ணி நீங்கள் செய்யணும். இது போக உங்களுக்கு இந்த சமயத்துல விரைய செலவுகள் வரும். அப்ப அந்த விரைய செலவுகள் ஆகப்பட்டது உங்களுடைய மனசை பாதிக்குமா, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்குமா அப்படின்னா எதுவும் தடுக்காது. ஏன் தடுக்காது அப்படின்னா, அந்த 12ஆம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தையே பார்க்கிறார். அந்த குரு பகவான் யார் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான். அவங்க வந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை அவர் அந்த ராகுவை பார்க்கறதுனால உங்களுக்கு விரயத்துல போய் நீங்க மாட்டிக்கிறது, ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிச்சோம்னா அந்த ஆரம்பிச்ச விஷயம் நம்மளுக்கு லாஸ் ஆகிறது, ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிறது, ஒருத்தருக்கு பணம் கொடுத்து மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாமே நீங்க சிக்க வேண்டிய டைம் இது. ஆனால் அந்த குரு பார்த்ததுனால இந்த மாதிரி விஷயத்துல உங்களை சிக்குவதற்கு விடாது. அப்போ வந்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உங்களை யோசனை செய்து செய்ய வைக்கும். அப்ப கடந்த காலத்துல நீங்க ஜாமீன் போட்டது, அடுத்தவங்களை நம்பினது, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தூக்கி உங்க தோல்ல போட்டுக்கிட்டது, அதுல இருந்து இப்ப வெளியில வருவதற்குண்டான வாய்ப்பு வந்தாச்சு. அதே சமயத்துல இந்த ketu பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்தில் இருந்த அந்த ketu பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப அந்த 7ஆம் இடத்துல இருந்த கேதுவாகப்பட்டது உங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல ஒரு நல்ல திருப்தியை கொடுத்திருக்காது, ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுத்திருக்காது, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு புரிதலை கொடுத்திருக்காது. அப்போ அந்த சூழ்நிலையை விட்டு இப்ப நீங்க வெளியில வர்றீங்க. அந்த ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக உங்க ஃபேமிலியில ஒரு புரிதல் வரும். நீங்க வந்து உங்க மனைவியை புரிஞ்சுக்குவீங்க, இல்ல மனைவி கணவனை புரிஞ்சுக்குவாங்க. அந்த ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால, சாரி ketu 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கடன் இருக்காது, நோய் இருக்காது, சத்துருக்கள் இருக்க மாட்டாங்க. கடன் கண்டிப்பாக உங்க தலைக்கு மேல இருந்த கடனாகப்பட்டது இப்ப கண்டிப்பாக அந்த தலைக்கு மேல இருக்கக்கூடிய கடனை நீங்க இறக்கி வைக்க போறீங்க. அந்த கடனுடைய பாரம் குறையும், கடனை கட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு பிசினஸ் அமையும், வேலை அமையும். ஏதாவது ரூபத்துல ஒரு இடத்த வித்து கடனை கட்டணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா கட்டிடுவீங்க. இதெல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு எதிரிகள், சத்துருக்கள், துரோகிகள் கண்டிப்பா இந்த பீரியட்ல இருக்கவே மாட்டாங்க. அவங்க எல்லாமே உங்களுக்கு வழி விட்டுருவாங்க, நீங்க போயிங்க, சம்பாரிங்க, சாதிங்க அப்படின்னு. இந்த பீரியட்ல நோயும் உங்களுக்கு வந்து எதுவுமே அந்த அப்ப சூரியனுடைய வீட்டுல தானே அந்த ketu இருக்கிறாங்க. அப்ப அந்த சூடு சம்பந்தப்பட்டது, அந்த சூட்டுனால் பிரச்சனை வரும். அடி கர்ப்பம், அந்த அடி கர்ப்பத்துக்கு கீழே சில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தாலும் ஒன்றும் பெருசா பாதிப்பு இல்லை, வைத்தியம் பார்த்துக்கோங்க, எல்லாமே கியூர் ஆயிரும். அப்ப கடன், நோய், சத்ரு இது எல்லாமே விலகிடும்.
கண்டிப்பா நல்லா இருப்பீங்க மீனராசிக்காரங்களே. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை இருக்கிறதுனால மீனராசிக்காரங்கள் நீங்க வெகுவாக தப்பிச்சிட்டீங்க. அப்போ உங்க ராசிக்கே சனி வர்றதுனால ஒன்றும் பெருசா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருப்பீங்க, நல்லது நடக்கும். உங்களுக்கு என்னென்ன நல்லது நடக்குது அப்படிங்கிறது நீங்க கமெண்ட்ஸ்லேயே எழுதுவீங்க. எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய இந்த 3 பெயர்ச்சிகளிலும் இந்த rahu ketu பெயர்ச்சி தான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குது. தைரியமா இருங்க, நல்லா இருப்பீங்க, நல்லதை நினைங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நீங்க வந்து ஆன்மீகத்துல நிறைய ஈடுபாடு இருக்குது. எதையுமே தெய்வத்து மேல பாரத்தை போட்டு தான் நீங்க செய்றீங்க. அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சனி பகவானை கும்பிடுங்க. அந்த சனீஸ்வரனை கும்பிடுங்க. குச்சனூர் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இந்த ரெண்டுல ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். குச்சனூர் போனாலும் 30 வயசுக்கு மேல உள்ளவங்க குச்சனூர் போங்க. 30 வயசுக்கு கீழே உள்ளவங்க திருநள்ளாறு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இப்படி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை நீங்க பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெரியணும்னா உங்க ஜென்ம ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.